காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் நீதிமன்றத்தால் கைது. சமூக ஆர்வலர் காஞ்சி ச. தீனன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு. சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் சமூக ஆர்வலர் காஞ்சி ச. தீனன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: நான் கடந்த முப்பது ஆண்டுகளாக பல்வேறு அரசியல் கட்சியிலும் பல்வேறு அமைப்புகளில் இருந்து கொண்டு சமூக பணியில் ஈடுபட்டு வருகிறேன். கல்வி உரிமை, நீர் உரிமை, தமிழ் மொழி பாதுகாப்பு, நீர் மேலாண்மை, பேரிடர் காலங்களில் களப்பணி, ஒடுக்கப்பட்ட பட்டியலின சமூக மக்களின் நலன் போன்ற சமூக தன்னார்வ தொண்டுகளை செய்து வருகிறேன். காஞ்சிபுரத்தில் ஒரு பேக்கரியில் நடந்த அடிதடி சண்டையில் ஒரு மாதத்திற்குள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று காஞ்சிபுரம் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் விசாரணை அதிகாரி சங்கர் கணேஷ் அவர்களை கைது செய்து பதினைந்து நாள் சிறையில் அடைக்க காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி உத்தரவிட்டார். இது சம்பந்தமாக உயர்நீதிமன்றத்தில் நான் வழக்கு பதித்துள்ளேன். நாளை வழக்கு விசாரணைக்கு வருகிறது. இது தவறான முன் உதாரணமாக அமைந்துவிடக்கூடாது. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி உரிய விசாரணை நடத்தி நியாயமான தீர்ப்பு வழங்குவார் என்று நம்புகிறோம்.
நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேளுங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு நம்ம சொல்கிறேன்.
இன்னைக்கு நீதிமன்றம் வந்து அவரை விடுதலை செஞ்சுருக்காங்க.
ம்
தப்பான முறையில் அவர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
இல்லை, வரவேற்கிறேன் நான். அதாவது இன்றைக்கி நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞருடைய ஆலோசனை பெற்று சில ஆவணங்களை திரட்டி அவர்களிடத்தில் கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். நாளைய தினம் இந்த வழக்கு பதியப்பட்டது என்பது தவறானது, இது தவறான முன்னுதாரணத்துக்கு கொண்டு செல்லும் என்பதை கருத்தில் கொண்டு உடனடியாக உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அவருடைய தலைமையில் இந்த விசாரணை என்பது நடைபெற வேண்டும் என்கின்ற கோரிக்கை வலியுறுத்தற்காக மட்டுமே இன்றைக்கு நான் பத்திரிகையாளர் மன்றத்தில் உங்களிடத்தில் நான் சந்தித்திருக்கிறேன். நாளை தினம் நீதிமன்றத்திற்கும் செல்ல இருக்கிறேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓகேண்ணா.
அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.